அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் திருவொற்றியூர் ஸ்ரீ வடிவுடை அம்மனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இறையுலகம் புகழும் கொண்ட தொண்டை நாட்டின் 32 சேத்திரங்களில் ஒன்று ஒற்றியூர் என்பது. இந்த தலம் சென்னைக்கு வடக்கே 6 மைல் தூரத்தில் உள்ளது. இந்த பகுதி சென்னைக்கு திலகம் போன்று விளங்குகிறது. இங்கே எழுந்தருளியுள்ள அம்மனுக்கு ஸ்ரீ வடிவுடை அம்மன் என்று பெயர். ஆன்றோர்களால் அன்னை திரிபுர சுந்தரி வடிவுடை நாயகி என்றும், இறைவன் பிரம்ம யோகத்தில் ஜோதி ரூபமாம் பலகையாய் தோன்றியதால் பலகை வடிநாதர் என்றும், அயோத்தி ஆண்ட மாந்ததா சக்கரவர்த்தியால் சேத்திரங்கள் தோறும் பூஜை படித்தனம் குறைத்து எழுதிய கட்டளை ஏட்டில் தியாகேஸ்வரி ஒற்றியூர் நீங்கள் என திருத்தி எழுதியமையால் எழுத்தறியும் பெருமாள் என்றும், காசியிலிருந்து ஒரு திருவொற்றியூர் அடைந்து துதி செய்த சாஸ்திரிகள் இருவருக்கும் திருமலையில் வாழும் ஏலேலே சிங்க செட்டியாரிடம் மாணிக்கம் பெற செய்தமையால் மாணிக்க தியாகேசர் என்றும், புனித சேத்திரமாகியால் ஆதிபுரீஸ்வரர் என்றும் பல பெயர்கள் அழைக்கப்படுகின்றன. இந்த தலம் வைணவர், சைவர், ஸ்மார்த்தர், ஒச்சர், ஆதிசைவர், நம்பூதிரிகள் ஆகிய 6 மதத்தினரால் பூஜிக்கப்பட்டு அற்புத பதியாக விளங்குகிறது. இந்த திருத்தலத்தில் சுந்தர சங்கிலியாரை மகிழ மரத்தடியில் உன்னை விட்டு பிரியேன் என்று உறுதிமொழி மணந்தார். இதனையே இன்றும் ஆண்டுதோறும் நடைபெறும் மாசி பிரம்ம உற்சவத்தில் 9ஆம் நாள் உற்சவமாக மகிழடி சேவை என்று மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்த தலத்திற்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு தினங்களில் அன்னையை வழிபாடு செய்ய பல மக்கள் பல நாள்களில் திரண்டு வருகிறார்கள். அன்னை வடிவாம்பிகை ஸ்ரீ சக்கரம் மூலம் பரிசு செய்யப்பட்டுள்ளதால் அன்னையை வணங்குவோருக்கு இன்னல்கள் தீர்ந்து இகபர சுகங்களை அளித்து செல்வத்தை வாரி வழங்குவாள். சித்ரா பௌர்ணமி தினங்களும் பௌர்ணமி கொண்ட வெள்ளிக்கிழமைகளும் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய திருவுடை, வடிவுடை, கொடியிடை என்று 3 சக்தி தலங்களையும், அதாவது திருவொற்றியூருக்கு அருகாமையில் உள்ள மேலூர், திருவொற்றியூர், அம்பத்தூர், பாடி அருகாமையில் உள்ள திருமுல்லைவாயில் ஆகிய இடங்களை ஒரே நாளில் காலை, பகல், இரவுகளில் வணங்குவது மிக முக்கியம். இப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற வடிவுடையம்மன் திருத்தலத்தை அனைவரும் வந்து தரிசித்து அருள் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று நலமுடன் வாழ்கின்றார்கள். நன்றி.